Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cauliflower fry தான். cauliflower மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த சுடு தண்ணியில் நம்ம காலிஃப்ளவரை போட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் கடந்தாலும் cauliflower ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் சவுக் சவுக்குன்னு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். 5 நிமிஷம் கழித்து நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் ஆற விட்டுறலாம். இப்போ இது ஆறுறதுக்கிட்லேயுமே நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ண போகிறோம். மாவு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விரவி வைக்கிறதுக்காண்டி தான். ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்லேயே எல்லாத்தையும் அளந்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்துக்கிறேன். அரிசி மாவு தான் நல்லா மொறுமொறுப்பாக கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது ஒரு ஸ்பூன் அளவுக்கு, காஷ்மீர் சில்லி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கும், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வத்தல் தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு. ஃபஸ்ட்டு நல்லா கையை வச்சு மாவில் மசாலா எல்லாம் படிகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மாவு நல்லா கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நம்ம பஜ்ஜிக்கு எப்படி கொஞ்சம் திக்காக மாவு கரைப்போமோ அதே மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் காலிஃப்ளவரோட நல்லா ஒட்டி மசாலா எல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவை நம்ம பதமாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாவு கூட நம்ம குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த cauliflower துண்டுகளை ஆட் பண்ணி விட்டுட்டு அப்படியே சேர்த்து நல்லா ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். எல்லா காலிஃப்ளவருமே இந்த மசாலா நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி விரவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இல்லை நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு திரும்ப எடுத்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் கொதித்த பிறகு ஒரு ஸ்பூனை வச்சுக்கிட்டே மசாலா ஒட்டி இருக்கிற அந்த காலிஃப்ளவரை உள்ளே எடுத்து போடுறோம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நம்மளால் ஸ்பூன் வச்சு போட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். நல்லா நிறம் கோல்டன் கலரில் மாறும். எந்த மசாலாவுமே எண்ணெயில் பிரிஞ்சு போகல, காலிஃப்ளவரோடையே ஒட்டிகிட்டு இருக்குது. இதுதான் சரியான அளவு நமக்கு மசாலா போட்டு விரவுறதுக்கு. ஒரு காலிஃப்ளவருக்கு நான் எல்லாமே ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்துக்க வேண்டியதான். இந்த காலிஃப்ளவரை நம்ம வெரைட்டி ரைஸுக்கோ இல்லை டீக்கு ஸ்நாக்ஸாக கூட நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு cauliflower fry ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.